நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல தான் வந்து வீட்டுல ஒரு இருக்கிற பிள்ளைங்கள் எல்லாமே மேற்படிப்புக்காக வீட்டை விட்டு வெளியில போற ஒரு சூழல் இருக்கும். அந்த டைம்ல ஒரு எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்த வந்து பெண்கள் அனுபவிப்பாங்க. அதாவது ஸ்கூல் படிக்கிற வரைக்கும், காலேஜ் போகிற வரைக்கும் தன்னை சுற்றி வந்த குழந்தைகள் வந்து இப்ப அவங்கவுங்க லைஃப்ல மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அது போயிடுவாங்க. வேலைக்கோ இல்லை விட்டு வெளியில ஹாஸ்டல்ல போய் படிக்கிறதோ அது மாதிரியான குழந்தைகள் வீட்டை விட்டு போயிடுவாங்க. அப்ப வீட்டுல யாருமே இருக்காத டைம்ல ஐயோ நான் யாருக்குமே தேவையில்லையோ அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துரும். ஏற்கனவே கருப்பை சினைப்பை ஹார்மோன்ஸ்ன்றது இருக்காது. அந்த மாதிரி டைம்ல இந்த குழந்தைகளும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, கணவர் எப்பயுமே பிஸியா இருக்காரு அப்படின்னா நான் யாருக்குமே ஒரு தேவையில்லாதவளா, என்னை பத்தி யாருக்குமே கவலை இல்லை அப்படின்ற ஒரு கழிவிறக்கம், ஆஹ் அதனாலேயே வந்து ஒரு செல்ஃப் பிட்டி ஜாஸ்தியாகி அடிக்கடி அழுக வருது, கோவம் வருது, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது வந்து இந்த வயசு பெண்கள்கிட்ட நீங்க காமனா பார்க்கலாம். ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து அது ஒரு மெடிக்கல் விஷயம் அப்படின்றது நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நல்லா தானே இருந்தாங்க அம்மா, ஏன் சும்மா சும்மா கோவப்படுறாங்க, ஏன் கத்துறாங்க அப்படின்ற ஒரு கொஷின் வரும். ஆமா வேற வேலையே இல்லை, சும்மா சீரியல் பார்க்க வேண்டியது, கத்த வேண்டியது அப்படின்ற ஒரு ஜென்ரல் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறாங்களே ஒழிய இது நிஜமாவே ஒரு மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம். இவங்க வந்து ஒரு மெனோபாஸ் டைம்ல இருக்காங்க, இவங்களுக்கான ஹார்மோன் வந்து சரியா இல்லை, அதனாலதான் இவங்க வந்து இது மாதிரி பிரச்சனையில வந்து இவங்களுக்கு வருது. ஸோ இவங்களுக்கு மெடிக்கல்லா நம்ம வந்து இவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும், ஆர் இவங்களுக்கு சைக்கலாஜிக்கலா நம்ம என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிச்சாலே, அந்த ஒரு அணுகுமுறையை ஃபாலோ பண்ணாலே இந்த பெண்கள் வந்து ஈஸியா இந்த மெனோபாஸ் பிரச்சனையை கடந்துடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து மெனோபாஸ்ல நமக்கு ஏற்படுற பிரச்சனைகள், அதாவது மன மன ரீதியில ஏற்படுற பிரச்சனைகள், உடல் ரீதியில ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தோம். இப்ப எது மாதிரியான உணவுகள் சாப்பிட்டா இதுல இருந்து பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். உணவுகள் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறதுல பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மிகையே இல்லை. ஸோ இந்த மெனோபாஸ் டைம்ல நீங்க சாப்பிட்ற உணவுகள் அதுல வந்து உங்களுக்கு தேவையான எல்லா வித நியூட்ரிஷனும் உங்களுக்கு கொடுக்க முடிந்தால் உங்கள் இந்த மெனோபாஸ் அப்படின்ற ஒரு கட்டத்தை வந்து ஈஸியா கடந்துடலாம். இதுவே நீங்க சாப்பிட்ற உணவு வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டா இருந்து எல்லாரும் சாப்பிட்ட பிறகு மீதமான ஃபுட்டு சாப்பிடலாம், இல்ல பசி இல்ல ஏதோ ஒண்ணு சாப்பிடலாம் அப்படின்ற காம்ப்ரமைஸ் நீங்க வந்து உணவுல பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தும் அதே மாதிரிதான் காம்ப்ரமைஸ்டா இருக்கும். மெனோபாஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு பயப்படுற ஒரு சமாச்சாரமா இருக்கும். அதனால இந்த நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து கூட கிடையாது, நாற்பது வயசுல இருந்தே இந்த உணவுக்கான ஹோம் ஒர்க்கை வந்து நீங்க ஆரம்பிக்கணும். ஈஸ்ட்ரஜன் அப்படின்ற ஹார்மோன் வந்து உங்களுக்கு கம்மியாகிறதால ஃபிட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்கிற உணவுகளை நீங்க சேர்த்துக்கலாம். ஃபிட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ்னா என்ன? அதாவது ஈஸ்ட்ரஜன் போலவே இருக்கும், அதை போலவே மிமிக் பண்ணுகின்ற, அதை போலவே இருக்கின்ற ஒரு நேச்சுரல் ஒரு விஷயங்களை தான் ஃபிட்டோ ஈஸ்ட்ரஜன் சொல்றது. கூடுமானவரை நிறைய பிளான்ட்ஸ்ல, நிறைய விதமான பிளான்ட் சோர்ஸ்ல வந்து இந்த ஃபிட்டோ ஈஸ்ட்ரஜன் உண்டு.
இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தா அது ஈஸ்ட்ரஜன் உங்களுக்கு எந்த விதமான ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்குமோ, எந்த விதமா உங்க உடம்ப வந்து ஒரு நல்வழி பண்ணுமோ, அதே மாதிரி இந்த உணவுகள் சாப்பிட்றதால அதே மாதிரி ஆக்ஷன் இருக்கும். ஸோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் உண்டு. முக்கியமா நம்ம பழங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு பப்பாளி பழம், இல்லாட்டி ஆப்பிள், இல்ல கிரேப்ஸ் ஆர் பேரிக்காய், இதெல்லாமே ஃபிட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்கிற பழங்கள். காய்கறிகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கேபேஜ், காலிஃப்ளவர், இந்த ப்ரோக்கோலி, இது மாதிரியான காய்கறிகள்லாம் உண்டு. நட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாதாம் பருப்புல, இந்த chia seeds, flax seeds, sabja seeds இதுல எல்லாம் உண்டு. இதெல்லாம் உணவுகள்ல நீங்க சேர்க்க முடிஞ்சுது அப்படின்னா பெருமளவுக்கு பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம, மெனோபாஸோட சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமலே தப்பிச்சுக்கலாம். ஸோ எப்படி இன்க்ளூட் பண்றது அப்படின்னு பாத்துக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு இப்ப இந்த உலர் பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஏகப்பட்ட, இப்ப மாடர்ன் நியூட்ரிஷனிஸ்ட் பிரகாரம் அதுல ஏகப்பட்ட கேலரிகள் உண்டு. அதனால நீங்க வந்து இதுல ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இருக்கே, இதை நான் நிறைய நிறைய சாப்பிட்றேன்னா தேவையில்லாம உடல் பருமனை அதிகப்படுத்தணும். ஏற்கனவே நீங்க உங்களுக்கு மெனோபாஸ் ஆன பிறகு பெண்களுக்கு ஒவ்வொரு வருடமும் எடை ஏறுறதுன்றது ஒரு நார்மலான சமாச்சாரமா இருக்கும். அவங்க பெருசா சாப்பாட்டுல பெருசா மாற்றம் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த மாதிரியான ஹார்மோன்கள் இல்லாததால உடம்புல வந்து வெயிட் ஏறிக்கிட்டே போகலாம். சோ அது மாதிரியான டைம்ல வந்து இது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய நிறைய சாப்பிட அது தேவையில்லாம வெயிட் அதிகப்படுத்திடும். அதனால ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்க சாப்பிடணும்னு நினைச்சா ஒரு நாளைக்கு சீட்ஸ்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி நீங்க பாதாம் இது மாதிரி சாப்பிட்றீங்கன்னா ஆறுல இருந்து எட்டு பாதாம் ஊற வச்சு தோல் உரிச்சு நீங்க சாப்பிட்டுட்டு வரலாம். பிஸ்தானா நாலு பிஸ்தா, ஆர் கேஷ்யூ நட்ஸ்னா நாலு அஞ்சா சாப்பிடலாம். நம்ம ஏதோ சினிமா பார்த்துட்டே இல்லை ஒரு டிவியில ஏதோ ஒன்று பார்த்துட்டே சாப்பிடும்போது நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்ற கணக்கே இருக்காது. அது மாதிரியான டைம்ல சாப்பிடும்போது உங்களுக்கு அதுல வர்ற சத்துக்கள் ஒரு பக்கம் இருக்கலாம், ஆனா அதனால வர்ற ஒரு கேலரிஸ் அதிகமா இருந்தா தேவையில்லாம உங்கள் உடல் வெயிட்டை ஜாஸ்தி பண்ணிடலாம். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது அதுல கவனம் தேவை. உங்களுக்கு தேவையான புரதச்சத்து சாப்பிடணும், அதனால எல்லாரும் இந்த வேர்க்கடலை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்க்கடலைன்றது ஒரு நல்ல புரதம் தான், ஆனா அதுல வந்து கொழுப்பும் அதிகமா இருக்கும். ஆஹ் யூஸ்வலா இந்த ஃபேட்ஸ், ஆயில் சீட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு எள்ளுலையோ இல்லாட்டி இந்த வேர்க்கடலையோ கொழுப்புகள் அதிகமா இருக்கும். இந்த வேர்க்கடலை சாப்பிடும்போது ரோஸ்டட் வேர்க்கடலையோ இல்லாட்டி நல்ல மசாலா போட்ட வேர்க்கடலையோ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு அதுக்கான கணக்கு தெரியாது. நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு சாப்பிட ஆரம்பிப்போம், ஒரு பேக்கெட் ஆரம்பிச்சா அந்த மொத்த பேக்கெட்டை முடிச்சிருவோம். அதுல வந்து அதிகப்படியான கேலரிகள், நீங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுவதை விட அதிகப்படியான கேலரிகள் உங்களுக்கு அந்த வேர்க்கடலையிலிருந்து கிடைச்சிரும். அப்ப உங்களுக்கு வெயிட்ன்றது அதிகமாகலாம். அதனால வேர்க்கடலையோ உலர் பழங்களோ அதிகமா சாப்பிடாதீங்க. வேர்க்கடலைன்னா ஒரு கைப்பிடி அளவு சாப்பிடலாம். அதுவும் ரோஸ்டடா இல்லாட்டி மசாலா போட்டதா இல்லாம நீங்க எட்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு சாப்பிடுறதுக்கு இன்னும் பலன்கள் அதிகம்.